ஹலோ வணக்கம், welcome to Nellai AachiSamayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கருவேப்பிலை பொடி சாதமும் தேங்காய் சாதமும் பண்ணியிருக்கிறோம். இது ஆடி பெருக்குக்கு நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் ஆடி பெருக்குக்கு வந்து இதை மாதிரி ரெண்டு சாதமும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கருவேப்பிலை பொடி சாதமும் தேங்காய் சாதமும் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.
இப்போ வந்து நம்ம வந்து கருவேப்பிலை பொடி சாதம் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். கருவேப்பிலை வந்து நான் ரெண்டு மூணு பிடி எடுத்திருக்கேன். ரெண்டு மூணு பிடி கைப்பிடிக்கு ஒரு ரெண்டு மூணு பிடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து வறுக்கிறதுக்கு முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும். இது வந்து நம்ம வறுத்து திரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னால் ஒரு பத்து வரமிளகா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வேர்க்கடலை, இதோட கொஞ்சம் எள்ளும் போட்டுக்கணும். வறுக்கிறதுக்கு கொஞ்சம் எள்ளு போட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை எள்ளு இருக்குது, வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு போடுறதுனாலும் போட்டுக்கலாம். வாங்க இந்த பொருட்களெல்லாம் எப்படி வறுக்குதுங்கிறத பார்த்துருவோம். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்துக்கிடுவோம். ஸ்டவ் பற்ற வச்சு இந்த வறுக்கக்கூடிய ஜாமான்கள் எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இதில் வேர்க்கடலை போட்டுக்கலாம். பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலைன்னா நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இதை நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். வாசம் வரணுங்க செவக்க வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் இப்போ எள்ளு போட்டுக்கிடுவோம். வெள்ளை எள்ளு, கொஞ்சம் வாசத்துக்கு பெருங்காய பொடி. வறுத்துட்டு நம்ம வந்து தட்டில் தட்டிக்கலாம். தட்டில் தட்டி ஆற வச்சது மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கணும். இது வந்து குறை குறைப்பாக தான் பொடி பண்ணணும்னு ரொம்ப மையாக வேண்டாம். ஏன்னா வேர்க்கடலையும் எள்ளும் சேர்ந்துருக்கு. பல்சில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலையும் நல்லா கழுவிட்டு அதையும் வறுத்துருவோம். வெறும் சட்டியில் வெறும் சட்டியில் எண்ணெய் விடாமல் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் அந்த பொருளோட போட்டு திரிச்சுக்கணும்.
கருவேப்பிலையே நல்லா இந்த எண்ணெய் விடாமல் நல்லா மொறு மொறுன்னு இதை மாதிரி வறுத்துக்கோங்க. இந்த மொறு மொறுன்னு இப்படி சத்தம் கேட்கல, அதை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம அந்த இதோட போட்டு திரிச்சிடலாம். சாதத்துக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு போட்டு பொரிஞ்சதும் இதில் குத்து பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. இல்லை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டு வறுத்துக்கலாம் இதோட. இப்போ நம்ம பொடி திரித்து சாதத்தில் போட்டு கிளற வேண்டியதுதான். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம சாதத்தை விறக வேண்டியதுதான். இப்போ வந்து உதிரி உதிரியாக சாதம் வடித்து வச்சுக்கோங்க. பச்சரிசி வடித்து வச்சுக்கோங்க. வடித்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சாதத்தை ஆற வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான உப்பு உப்பு போட்டுட்டு இந்த பொடி திரித்து வச்சுருக்கோம்ல, இதை நம்ம எவ்வளோ போடணுமோ சாதத்துக்கு தேவையானது போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம்ல, கடுகு உளுந்தம் பருப்பு அதையும் இதில் தட்டிட்டு ஒன்று போல் விரைகிட வேண்டியதான். இப்போ நம்ம ஒன்று போல் விரகிக்கலாம். நமக்கு பொடி தேவைன்னா போட்டுக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதை போட்டு விரைக்கலாம். இந்த பாருங்கள், கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். இப்போ அடுத்தல தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். வாங்க தேங்காய் சாதத்துக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ நம்ம தேங்காய் சாதத்துக்கு தாளிச்சிட போகிறோம். அதுக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க. தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் வாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கிடுவோம்.
கடுகு போட்டதும் கடுகு பொரிஞ்சதும் குத்துப்பருப்பு போட்டுக்கிடும். உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கடலைப்பருப்பு. இப்போ அந்த கருவேப்பிலையும் மூணு வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயப்பொடி மட்டும் இந்த தேங்காயும் பூவாக திருகி அதில் போட்டு கொஞ்சம் லேசாக வறுத்துக்கணும். வாசம் வரலைங்க, வாசம் வரலைங்க வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாசம் வரலைங்க நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். இதெல்லாம் சாதத்தை வடித்து போட்டு கிளறிட வேண்டியது. உப்பு நம்ம இறக்கிடலாம். இப்போ இதில் நம்ம அந்த சாதத்தை போட்டு உப்பு போட்டு கிளறிட வேண்டியதான். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு கிளறிட வேண்டியது. இப்போ வந்து தேங்காய் சாதமும் ரெடி ஆகிட்டு, ஆடி பெருக்குக்கு வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் சாதமும் கருவேப்பிலை சாதமும் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி நீங்களும் ஆடி பெருக்குக்கு தேங்காய் சாதம் தே கருவேப்பிலை சாதம் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.